வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த silk thread பேங்கிள்ஸில் நூல் எப்படி ப்ராப்பராக சுற்றணும் அப்படின்ற மெத்தடை நான் அதில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருப்பேன். silk thread பேங்கிள்ஸ்க்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து செய்கிறதுக்கு தேவை, அதுக்கான ப்ரைஸ் என்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். அந்த ஷார்ட்ஸை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்திருக்கிற வளையலுடைய சைஸுக்கு மேட்சான கலரில் நூல் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2x6. அந்த ஷார்ட்ஸ் வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் சைஸ் என்ன சைஸ் அப்படின்றது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ரைட்டிங் பேட் எடுத்திருக்கேன். ரைட்டிங் பேட் எடுத்துகிட்டு அந்த silk thread நம்ம இதில் அப்படியே ஃபுல்லாக சுற்றிக்கலாம். நான் இப்போ இதில் வந்து 40 டைம்ஸ் இதில் சுற்றியிருக்கேன். என்னுடைய வளையலுடைய சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அளவுகளை வந்து கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அது நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேங்கிள்ஸ் செய்யும்போது உங்களுக்கு இதான் அளவு அப்படின்றது தெரியாது. கண்டினியூஸாக நீங்கள் பேங்கிள்ஸ் செய்யும்போது திருப்பி திருப்பி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அளவுகள் எல்லாமே தெரிஞ்சிடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ எந்த இடத்துல நீங்கள் த்ரெட்டு வச்சு ஸ்டார்ட் பண்ணீங்களோ அந்த இடத்துல வந்து த்ரெட்டை வந்து ஃபினிஷ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதில் கம் அப்ளை பண்ணிக்க போகிறோம். இந்த இடத்துல கம் அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா த்ரெட்டு வந்து தனித்தனியாக பிரிஞ்சிடக்கூடாது, சிக்காயிடக்கூடாது. அதுக்காக நம்ம கம் அப்ளை பண்ணிக்கிட்டோம். இது வளையலுடைய அடிப்பகுதியில் அந்த கம் அப்ளை பண்ணதை நம்ம வந்து இப்படி வச்சுக்கலாம். ஒரு 2 செகண்ட்ஸ் வந்து காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் அந்த ஓரத்தில் உள்ளதை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே நம்ம சுற்றிக்க போகிறோம். நல்லா டைட்டாக சுற்றிக்கோங்க. ஸ்டார்டிங் பாயிண்டில் நல்லா அந்த கம் அப்ளை பண்ணது தெரியாத அளவுக்கு நல்லா ஃபுல்லாக வந்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா இதே மாதிரி பிடிச்சி நூலை வந்து நல்லா இழுத்துக்கோங்க. ஒரு ஃபிங்கரால் நல்லா அந்த த்ரெட்டை பிடிச்சிட்டு இன்னொரு ஃபிங்கரால் இதே மாதிரி இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு அந்த த்ரெட்டை வந்து நல்லா வந்து விரித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் சுற்றுனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கனமாக வராது. இந்த வளையலோட ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அழகாக வருங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு டைட்டாக சுற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போக போக நீங்கள் சுற்றி பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும், நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ சுற்றுனதுக்கப்புறம் நம்ம கம் அப்ளை பண்ணி அதை ஒட்ட போகிறோம். இது எதுக்காக நான் 40 டைம்ஸ் மட்டும் thread எடுத்து சுற்றி காமிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும் அப்படின்றதுக்காக, எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம thread எடுக்கணும் அப்படின்றது தெரியணும் அப்படின்றதுக்காக தான் 40 டைம்ஸ் எடுத்து இதில் சுற்றி காமிச்சிருக்கேன். இப்போ எந்த அளவுக்கு நமக்கு கேப் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல கேப் இருக்கிற இடத்துல நம்ம திருப்பியும் ரைட்டிங் பேடில் thread சுற்றி திருப்பி இதுலேயும் நம்ம இதே மாதிரி வந்து வச்சு சுற்றிட்டு ஃபினிஷ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் சுற்றி எடுத்திருக்கேன். இது ஒரு 25 டைம்ஸ் நான் ரைட்டிங் பேடில் சுற்றி எடுத்த thread தாங்க. அதை இதில் வந்து சுற்றிக்கிட்டு ஃபினிஷ் பண்ணியிருந்தேன். இப்போ எப்படி சுற்றினோமோ அதே மெத்தடில் சுற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நான் கம் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒட்டிக்கிறேன். இந்த கம் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிட்டு திருப்பியும் கொஞ்சம் ஃபேப்ரிக் கம்மும் அப்ளை பண்ணி இதில் ஒட்டிக்கிடுறேன். எதுக்காக அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்குக்காக தான். அவ்வளோதாங்க. இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. ரெண்டு வளையலையும் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கலர் கலராக பேங்கிள்ஸ் பாருங்கள், silk thread bangles. இதில் டிசைன்ஸ் எப்படி நான் போடுறேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.